நாலு சாயா அஞ்சாறு வடை ஆ டேபிள்ல கொடுக்கடி.
நாலு பேடா நூனா லியாயா வே தூ அஜ் தி கடி, ஜீஜா கல்லடா கியோं ஆயா வே தூ அஜ் தி கடி, ஜீஜா கல்லடா கியோं ஆயா வே தூ அஜ்.
ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் EXPRESS TAMIZHAN. நம்ம சேனலில் சேல்ஸ் வர வண்டி தான் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸுக்கு வந்திருக்கிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா 6 வீல் அசோக் லேலண்ட் லாரி. இந்த லேலண்ட் லாரி 2007 மாடல். வண்டியோட எஃப்சி, இன்சூரன்ஸு, டேக்ஸு, பெர்மிட்டு, பியூசிசின்னு எல்லாமே கரண்டில் இருக்குது. வண்டியோட எஃப்சி இன்சூரன்ஸு ஒரு வருஷத்துக்கு கரண்டில் இருக்குது. நான் இன்றைக்கி எடுத்துருவாங்க. ஒரு வருஷத்துக்கு கரண்டில் இருக்குது. வண்டியோட டேக்ஸு அடுத்த மாதம் வரைக்கும் கரண்ட் இருக்குது. அடுத்த மாதம் 30ஆம் தேதி வரை கரண்டில் இருக்குது. வண்டியை கள்ளக்குறிச்சியில் பார்க்குறான். வண்டி ரெண்டாவது ஓனர்கிட்ட இருக்குது. வண்டியோட ரெண்டு ஆறு டயருமே ஒரிஜினலு. அதில் ரெண்டு டயரு 90 பைசா கண்டிஷன் இருக்கும். ரெண்டு டயரு ஒரு 70 பைசா கண்டிஷன் இருக்கும். ரெண்டு டயர் ஒரு 10 பைசா மாத்திர கண்டிஷனில் தான் இருக்குது. இல்லை பட்டன் போடுற கண்டிஷனில் இருக்குது. ரெண்டு டயர் 90 பைசா கண்டிஷன் இருக்கும். ரெண்டு டயரு 70 பைசா கண்டிஷன் இருக்கும். ரெண்டு டயரு பட்டன் போடுற கண்டிஷனில் இருக்குது. பட்டன் போடுற கண்டிஷனில். அப்புறம் இந்த 2007 மாடல் 6 வீல் லேலண்ட் லாரி எல்லா சர்வீஸும் பண்ணி பக்காவாக ரெடியாக விட்டுருக்காங்க. எடுத்தால் ஸ்ட்ரைட்டாக ஓட்டுற மாதிரி தான் இருக்குது. எந்த வேலையும் பார்க்குற மாதிரி இருக்காது. ஸ்ட்ரைட்டாக லைனுக்கு ஓட்டிக்கிடலாம். இந்த 2007 மாடல் லாரிக்கு 7 லட்ச ரூபாய் தான் விலை சொல்கிறாங்க. அதாவது 7 லேக்ஸ் ருபீஸ் தான் ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலையை முன்ன பின்ன பேசிக்கிடலாம். ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலையை முன்ன பின்ன பேசிக்கிடலாம். இந்த லேலண்ட் லாரியை விரைவில் உங்களுக்கு சொந்தப்படுத்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் ஏதாவது வண்டி வாங்கவோ விற்கவோ செய்ய ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.